அக்கா வணக்கம். அக்கா வணக்கம்ண்ணா.
தம்பி எல்லாத்தையும் சொல்லுங்க.
அக்கா ஒரு வாய்ப்பு கொடுங்க.
அக்கா, எல்லாத்துக்கும் வணக்கம்.
இந்த தடவை ஒரு நல்ல
சீமான் அண்ணன் நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் உங்க பொண்ணுதான், மருத்துவரா இருக்காங்க.
உங்க உங்க ஊர்ல பிறந்த உங்க மண்ணின் மகள், உங்களை போலதான் அவங்களும் ஒரு பிள்ளை, படிச்ச மருத்துவர்.
உங்க பொண்ணு உங்க ஊர் பொண்ணுதான்.
எல்லார்ட்டையும் சொல்லுங்கக்கா, அதான் முக்கியம்.
மைக்கு ரெண்டாவது இடத்துல இருக்கக்கூடிய
ஏன்னா இது என்னோட கடமை மட்டும் கிடையாது. நான் வெற்றி பெற்றா நீங்க பெண்கள் எல்லாரும் வெற்றி பெற போறதாதான் அர்த்தம். அதனால இந்த பிள்ளைக்காக ஒரு தடவை ஓட்டு போடுங்க. பாட்டி ரெண்டாவது இடத்துல இருக்கு மைக்கு சின்னம்.
ரெட்டலை இல்ல தேடாதீங்க. ரெண்டாவது இடத்துல இருக்கக்கூடிய மைக்குன்னு உங்க பேத்தி தான் நிக்கிறாங்க. டாக்டரா இருக்காங்க. ஒரு வாய்ப்பு போடுங்க.
ஒளி வாங்கி மைக்கு சின்னம்.
சீமான் அண்ணன் கட்சி, நாம் தமிழர் கட்சி, சரிங்களா?
போயிட்டு வரட்டா?
எல்லாத்தையும் சொல்லுங்க. வீட்டுல இருக்க பெரியவங்கள்ட்ட எல்லாம் நீங்க விவரமா இருக்கவங்க கொஞ்சம் எடுத்து சொல்லுங்க. இந்த காலத்துல என்ன நடக்குது, சாராய இது பிரச்சனை எல்லாத்தையும் நீங்க எடுத்து சொன்னாதான் அவங்களுக்கு தெரியும்.
சாராய கடையில் முழு மூடணும்க்கா, இதுதான் நம்மளோட நோக்கம்.
சொல்லுங்க. பெண்களுக்கு பாதுகாப்பு இல்ல, சாராய கடை இருக்கு, சாராய கடை மூடணும், மூடணும், மூடணும்.
முழுக்க மூடணும், அதுதான் நம்மளோட நோக்கம்.
அதுக்கு நாம் தமிழர் கட்சி
அதுக்கு நீ என்ன பண்ண, ரெண்டாவது பட்டின அமுங்கணும்.
அதுக்கு ஒரே வாய்ப்பு பிள்ளைக்கு கொடுங்க, நம்ம எல்லாம் இழுத்து மூடிடலாம், சரிங்களா?
விக்கிரவாண்டி முழுக்க நான் மூடி காட்டுறேன்.
நீ என்ன பண்ண, அதே சாரை இடம் மூணுனா ரெண்டாவது பட்டின ஆயிட்டு சாரை இடம் மூடுவாங்க தானா.
ஒரே ஒரு கடை கூட இருக்காது. இது நான் உறுதியா சொல்லிட்டு போறேன். ஒரு கடை இருக்காது.
ஆ, அப்புறம் என்ன,
ஆமா,
கவலைப்படாதீங்க. இன்னும் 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 பத்து நாள் நான் தான் நான்
ரெண்டாவது பட்டின ஆயிட்டு அப்போ சாரை இடம் மூடுவாங்க மூடுவாங்க.
இன்னும் கொஞ்ச நாள் தான் அண்ணன் வந்துருவாரு, பாத்துக்கலாம்.
வந்துடுறேன், மூடுறோம்.
ரெண்டாவது இடத்துல இருக்க மைக்கு சின்னம்.
சரிக்கா, போயிட்டு வரேன். அக்கா, ஒரு ஒரு ஆளும் ஒரு பத்து பேர்ட்டையாவது சொல்லணும், சரியா?
சரி, போயிட்டு வரேன்க்கா.
சரி சரி சரி,
எல்லாம் சாப்பிட்டீங்களா?
ஆமா, இரு, சாரை இடம் மூணுனா ரெண்டாவது பட்டின ஆயிட்டு.
சரி.
அம்மா ஒரு வாய்ப்பு கொடுங்க. நம்மள மாதிரிலாம் பிள்ளைங்க எப்பதான் அதிகாரத்துக்கு வருது.
உங்க வீட்டு பொண்ணு,
ஆஹ் நன்றிம்மா, நன்றி. இருபத்தொன்பது ஆண்கள், ஒரே ஒரு பெண்ணு நான் தான் போட்டி போடுறேன். ஒரு வாய்ப்பு கொடுங்க. நீங்களே ஆதரவு கொடுக்கலன்னா நமக்கு வேற வழி இல்லை, சரியா?
உங்க வீட்டு பிள்ளை, உங்க உங்க ஊர்ல பிறந்த பொண்ணு, உங்களை தேடி வந்திருக்கு.
எங்கள் சகோதரி.
ஆமா, உங்க சகோதரி. அதனால நீங்க வாய்ப்பு கொடுங்க.
வா, நம்ம
இரண்டாவது இடத்துல இருக்கு மைக்கு சின்னம். எல்லார்ட்டையும் சொல்லுங்க.
எல்லாத்தையும் சொல்லிடுங்க.
ஐயோ, நீ சொல்ல தலை நீ அதை.
ஐயா ஓட்டு போடுங்க. ஐயா மைக் சின்னத்துக்கு போடுங்க. மைக் சின்னத்துக்கு வாக்கு போடுங்க.
இதோ பாரு, அண்ணன் போடுறாராமா, சொல்ல வேணான்ட்டார் அதை பத்தி.
ஆ, டாக்டர் அம்மா அபிநயா அதே அம்மா தான்.
தம்பி மைக் சின்னம் ஓட்டு இருந்தா போடுங்க, இல்ல அப்பா மட்டும் சொல்லுங்க. சரி சரி,
சென்டர் போட சொல்லுப்பா, பார்த்து செஞ்சு.
வரேண்ணா.
போலாம்.
ஒரு வாய்ப்பு கொடுக்கணும்.
தாத்தா பேத்திக்கு ஒரு ஓட்டு போடணும் இந்த தடவை.
நீங்க உங்க பொண்ணு
ஆ ரெண்டாவது இடத்துல ரெண்டாவது இடத்துல அமுக்கிட்டு வந்துடணும், சரியா? வரேன் தாத்தா, போயிட்டாரம்மா.
ஒரு வாய்ப்பு கொடுங்க. மைக்
அக்கா மைக்கு சின்னத்துல வாக்கு செலுத்துங்க. உங்க வேட்பாளர் உங்க வீடு தேடி வர்றாங்க. வேற எந்த வேட்பாளரும் வரமாட்டாங்க. மைக்கு சின்னத்துல வாக்கு செலுத்துங்க. ரெண்டாவது இடத்துல இருக்கு. அக்கா மைக்கு சின்னத்துல வாக்கு செலுத்துங்க. உங்க வேட்பாளர் உங்க மண்ணின் மகள் உங்க வீடு தேடி வந்திருக்காங்க. பாப்பா எல்லாத்தையும் சொல்லுங்கடா, மைக்கு சின்னத்துல வாக்கு செலுத்துங்க.
உங்க வேட்பாளர்
மருத்துவர் இந்த மண்ணின் மகள் உங்களை தேடி வந்திருக்காங்க.
ஏன் இந்த தடவை கையில கிடைச்சிருக்கா, இந்த தடவை பண்ண
ரெண்டாவது இடத்துல இருக்க மைக்கு சின்னம்.
நாம் நாம் தமிழர் கட்சி, சீமான் அண்ணன் கட்சி, மைக் சின்னம் ரெண்டாவது இடம் உங்க பொண்ணுதாங்க.
பிள்ளைக்காக ஒரு தடவை ஓட்டு போட போறீங்க.
உங்க வீட்டு பிள்ளை உங்களை தேடி வந்திருக்காங்கம்மா, ஒரு மாற்றத்தை கொடுங்க.
வரேன்க்கா.
தம்பி எல்லாருக்கும் வணக்கம். மைக் சின்னம் மறந்துடாதீங்க. அக்கா
வேட்பாளர் உங்க வீடு தேடி வந்திருக்காங்க பாருங்க.
நாம் தமிழர் கட்சி சீமான் அண்ணன் நிக்கிறாங்க, மைக் சின்னத்துல நிக்கிறாங்க. உங்க பொண்ணுதான்
ரெண்டாவது இடத்துல இருக்க மைக்கு சின்னத்துல போட்டுருக்கோமா. உங்க வீட்டு பிள்ளை இந்த மண்ணின் மகள், இந்த மண்ணுல பிறந்த பிள்ளை வந்திருக்காங்க.
ஒரு வாய்ப்பு கொடுங்க.
மைக்கு சின்னத்துல
ரெண்டாவது இடத்துல.
வாய்ப்பு கொடுங்கன்னா மைக் தலைமுறைக்காக ஒரு வாய்ப்பு
ஆ சரி
அண்ணன் ஏடிஎம்கே பொறுப்பாளர். அண்ணன் வர சொல்லுங்க.
அண்ணா வணக்கம்.
வாங்கண்ணா வாங்கண்ணா.
வணக்கம்.
ஒரு வாய்ப்பு,
வேற உங்க முழு ஆதரவையும் நீங்க நாம் தமிழர் கட்சிக்கு தானே.
ஏடிஎம் இருக்கிற எல்லாம் உங்களுக்கு தான் போட போகிறாங்க.
ரொம்ப நன்றிண்ணே. உங்க வேட்பாளர் உங்களை தேடி வந்திருக்கிறாங்க. இந்த மண்ணுல பிறந்த பொண்ணு, ஒரு வாய்ப்பு கொடுங்க.
ஒரு வாய்ப்பு கொடுங்க. நான் அடுத்த தலைமுறைக்கு ஒரு எளிய மகளுக்கும் அதிகாரத்தை.
ஏடிஎம்கே எல்லாம் உங்களுக்கு தான் போடுவாங்க.
சரி
ரொம்ப நன்றிண்ணே,
ரொம்ப நன்றி.
போட மாட்டாங்க.
ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி.
உங்க அன்புக்கு வாழ்த்துக்கு ரொம்ப நன்றி.
அண்ணா போலாம்
பார்த்து பார்த்து மெதுவா கீழே பார்த்து போங்க. அப்படியே
போலாம் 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 சார், வாங்க போலாம் போலாம்.
அம்மா தம்பி தம்பி உடஞ்சிடாதீங்க பையன்.
மைக் சின்னம் ரெண்டாவது இடம்.
மைக்கு மைக்கு கட்சி, நாம் தமிழர் கட்சி நம்பிக்கையா
ரெண்டாவது இடம்
நீங்க போங்க, நீங்க போங்க, நீங்க போங்க. ஆ நீங்க போங்க, நீங்க வாங்க, நீங்க வாங்க, நீங்க வாங்க, நீங்க வாங்க, வாங்க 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 வாங்க.
பார்த்து கீழே பார்த்து போங்க தம்பி. போறவங்க கொஞ்சம் கவனமா போங்க. பின்னாடி
அண்ணா போலாம்.
மைக்கு மைக்கு
அண்ணா இந்த சைடு வாண்ணா. ஓரம் வாண்ணா.
மூத்த மகன் சீமான்
சரியா?
உங்க பேத்தி தான் நிக்கிறாங்க. மைக் சின்ன மறந்துடாதீங்க.
உங்க ஊர்ல பிறந்த பிள்ளை எல்லாத்தையும் சொல்லுங்க.
ரெண்டாவது இடம், ரெண்டாவது இடத்துல இருக்கு. ரெண்டாவது பட்டன் அமுத்தி விடுங்க.
Sorry sorry.
மைக் சின்னம் ரெண்டாவது இடம்.
இந்த பக்கம், இந்த பக்கம், பார்த்து பார்த்து.
வர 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 வர.
அலிவர்தன் அவனோட மனைவி.
பா மைக் சின்னம்க்கா, மறந்துடாதீங்க.
யாராவது ஒரு ஆள் லைட் அடிச்சா நல்லா இருக்கும்.
போயிட்டு
லைட் லைட் அடி.
பாத்துட்டீங்களா? பேத்திக்கு ஓட்டு போட்டுறீங்களா? சரி.
டாக்டர் ஐயா, உங்க வீட்டு பிள்ளை டாக்டரு, இந்த மண்ணின் பிள்ளை, உங்க வீட்டு பிள்ளை. ரெண்டாவது இடத்துல இருக்கு மைக்கு, பாத்துக்கோங்க.
சீமானுடைய வெற்றி வேட்பாளர் இதோ வந்து கொண்டிருக்கிறார். ஆர்சி மேலக்கொண்டை கிராமத்தை சார்ந்த எங்கள் சொந்தங்களே, நாம் தமிழர் கட்சியினுடைய வெற்றி வேட்பாளர் உங்கள் இல்லம் தேடி வந்து கொண்டிருக்கிறார். உங்கள் இதயத்தில் இடம் கேட்டு வந்து கொண்டிருக்கிறார். அண்ணன் சீமானின் அன்பு தங்கை, படித்தவர், பண்பாளர், நீங்கள் கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி வந்து சேவை செய்ய காத்திருக்கிற மருத்துவர் அபிநயா அவர்கள் இதோ வந்து கொண்டிருக்கிறார். நாம் தமிழர் கட்சியினுடைய வெற்றி வேட்பாளருக்கு வீரத்தின் விளைநிலமாக இருக்கிற ஐயா வீரப்பனுடைய அன்பு மகள் தன் அன்பு தங்கை அபிநயா பொன்னிவளவன் அவர்களுக்கு வாக்கு கேட்டு வந்து கொண்டிருக்கிறார். மறந்து விடாதீர்கள், மறந்தும் இருந்து விடாதீர்கள். நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் மைக், மைக், மைக். உலக
எண்ணத்துல நாங்களும் எங்களுடைய சித்தப்பா செந்தமிழன் சீமானவர்களோட வந்துட்டு இணைஞ்சு நிக்கிறோம். அதற்கு மக்களாக நீங்கள் ஒரு மாற்று அரசியலுக்கு கைகோர்த்து வழிவகுக்குமாறு உங்ககிட்ட பணிவோடு கேட்டுக்கிறேங்க. உங்களுடைய சந்தன வீரப்பனாரின் மூத்த மகளாகிய நான் இன்னைக்கு என் தங்கை அபிநயா அவர்களுக்காக ஓட்டு சேகரிக்க உங்களுடைய விக்கிரவாண்டி தொகுதிக்கு வந்திருக்கேன். தயவு செய்து உணர்ந்து இந்த முறை மைக்கு சின்னத்துக்கு ஆதரிங்க. நன்றி.
எனது அருமை விக்கிரவாண்டி மக்களே, இதோ நாம் தமிழர் கட்சிக்கு மைக்கு சின்னத்தில் வாக்கு சேகரித்து உங்கள் வெற்றி வேட்பாளர் மருத்துவர் அபிநயா அவர்கள் உங்கள் இல்லம் தேடி வந்து கொண்டிருக்கிறார். மாற்றத்திற்கான கட்சி நாம் தமிழர் கட்சி. நீங்கள் ஆதரிக்க வேண்டிய சின்னம் மைக்கு சின்னம். இரண்டாவது இடத்துல இருக்கு.